ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி ஸித்னி இல்மா. நம்ம எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவை புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றக்கூடிய அத்தனை மக்களின் மீதும், குறிப்பாக இன்றைய தினம் இந்த பெருநாளுடைய தொழுகை தொழுவதற்காகவும் தொழுத பிறகு குத்பாவை கேட்பதற்காகவும் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையானுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்று பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபை, நாம் ஒரு ரமலானுடைய மாதத்தை அடைந்து அந்த ரமலானுடைய 30 நாட்களையும், குறிப்பாக ரமலானுடைய கடைசி 10 இரவுகள், லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய 1000 மாதங்களை விட மேலான ஒரு இரவை அடைந்தவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய ரமலானை ஒப்புக்கொள்ளப்பட்ட ரமலானாக, நம்முடைய நோன்புகளை ஒப்புக்கொள்ளப்பட்ட நோன்புகளாக அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்வானாக என்று முதலாவதாக பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நாம் என்னதான் இன்று ஒரு பெருநாளை கொண்டாடினாலும் நாம் ஒரு அழகான மாதத்தை விட்டு பிரிந்திருக்கின்றோம். அந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்றால் அழகான காலைகளும் நறுமணமிக்க இரவுகளும் கொண்ட ஒரு மாதம். குர்ஆனுடைய மாதம், தக்வாவுடைய மாதம், தௌபாவுடைய மாதம், ஜிஹாதுடைய மாதம், நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு மாதம். அந்த மாதத்தை பிரிந்து சுவனத்தின் வாயில்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாயில்கள் மூடப்பட்ட, பாவ மன்னிப்பிற்கான கதவுகள் அகலமாக விரிக்கப்பட்ட, சைத்தான்கள் விலங்கிடப்பட்ட ஒரு மாதத்தை நாம் பிரிந்திருக்கின்றோம். உண்மையிலேயே ரமலான்ல நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் சைத்தான்கள் விலங்கிடப்பட்டார்கள் என்ற ஹதீஸ் உண்மைங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எந்த அளவுக்கு நம்ம ரமலான்ல இருந்தோம்னா, ரமலான் அல்லாத காலங்களில் சுபுஹ் தொழுவதற்கே நாம் தயங்குவோம். சுபுஹ் தொழுவதற்கு தொழ வைத்தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி லஅல்லக்கும் தத்தகூன், உங்களை தக்குவாவுடையவராக, உங்களை இறையச்சமுடையவராக ஆக்குவதற்குத்தான் நோன்பு என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த தக்குவாவை உண்மையிலேயே நம்மை உணர வைத்த ஒரு மாதம் இந்த மாதம். ரொம்ப சாதாரணமாகவே தீய வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள் கூட இந்த நோன்பு டைம்ல நோம்பாளி அப்படிங்கிற அந்த உணர்வோட ரொம்ப வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேச செய்த ஒரு மாதம் இந்த ரமலானுடைய மாதம். சாதாரணமாக எதிர் வீட்டுக்காரரை பார்த்தால் கூட புன்னகைக்காத மக்கள் எல்லாம் கூட இந்த ரமலானுடைய மாதத்துல வாங்க இஃப்தாருக்கு போகலாம் என்று அன்போடு அழைக்கக்கூடிய அளவுக்கு தாராளத்தன்மையை கொடுத்த மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அப்ப இந்த ரமலான் மாதத்தில் அப்படி இருந்தோம், இனி அப்படி இருக்க போகிறோமா என்பதுதான் ரமலான் நம் முன் வைக்கக்கூடிய கேள்வி.
ஏன்னா நம்ம நார்மலா வளைகுடா எல்லாம் டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பாங்க. வண்டி வாங்குறத விட ரொம்ப கஷ்டமானது எதுன்னு கேட்டீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் வாங்குறது. டிரைவிங் லைசன்ஸ் எவ்வளோ செலவு பண்ணி வாங்கிட்டு நான் வண்டி ஓட்ட மாட்டேன், லைசன்ஸை வீட்டிலே வச்சு போட்டுவேன்னு சொன்னா அது ஒரு அறிவீனமான செயல் இல்லையா? ரமளான் என்பது நமக்கான ஒரு பயிற்சி காலம், நமக்கான ஒரு ட்ரைனிங் பீரியட். இப்ப நமக்கு சோதனை என்னன்னா, அடுத்த 11 மாதங்கள் ரமளான் கொடுத்த தாக்கத்தை, ரமளான் கற்றுக் கொடுத்த படிப்பினையை நாம் கொண்டு செல்ல போகிறோமா? அப்ப ரமலானுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கண்ணியமே வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. சஹர ரமளான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமளான் மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? அதில்தான் மனிதர்களுக்கு நன்மை தீமைகளை அறிவிக்கக்கூடிய தெளிவான வசனங்களை கொண்ட திருக்குர்ஆன் இறக்கப்பட்டது. எனவே யார் இந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் அல்லாஹ் தஆலா. ஏன் ரமலான்ல மட்டும் இவ்வளவு தூரம் நம்ம சிறப்பித்தோம்? ஏன் ரமலான்ல மட்டும் இரவு முழுவதும் தொழுதோம்? ஏன் ரமலான்ல மட்டும் 30 நாள் நோன்பு வச்சோம்னா வேற எதுக்கும் கிடையாது. அல்லாஹ் நம்ம குர்ஆனை இருக்கணும், அல்லாஹ் கொடுத்த அந்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்துவதற்காக நம்ம என்ன பண்ணோம்? இந்த ரமலான்ல நோன்பு நோற்றோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் 23 ஆண்டு காலத்தினுடைய வஹீயுடைய வாழ்க்கையில அவங்க எதுக்குமே மனம் கலங்கியதில்லை. எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ சோதனைகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு மனம் கலங்கல? அவங்க கலங்கியது எதற்கு மட்டும் தெரியுமா? வஹி வருவது தாமதப்படுத்தப்பட்டார். வஹி வருவது லேட்டாச்சுன்னா அப்போதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கவலைப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கண்ணீர் சிந்திருக்கிறார்கள், நிறைய கண்ணீர் சிந்திருக்கிறாங்க. அது இயலாமையால் வந்த கண்ணீர் அல்ல, இல்லாமையால் வந்த கண்ணீர் அல்ல, தனக்காக வந்த கண்ணீர் அல்ல, தன்னுடைய பாவங்களுக்காக செய்த கண்ணீர் அல்ல. மாறாக இந்த உம்மத்தை குறித்து கவலைப்பட்டார்கள். இந்த உம்மத்துக்காக கண்ணீர் சிந்தினார்கள். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனுடைய 2 வசனங்களை ஓதுறாங்க. என்ன வசனம்? இது இறைவா, நிச்சயமாக இந்த சிலைகள் மக்களில் அநேகரை வழிகெடுத்து விட்டன. எனவே எவர் அதை பின்பற்றுகிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல, அவரை தண்டிப்பதற்கு நீ அதிகாரமுடையவனாக இருக்கிறாய் என்ற வசனத்தை ஓதிவிட்டு இன்னொரு வசனம், நீ அவர்களை வேதனை செய்தால் உன்னை கேட்பவர்கள் யாரும் இல்லை, நீ மன்னித்தாலும் உன்னை கேட்பவர்கள் யாரும் இல்லை. அந்த 2 வசனத்தை ஓதிட்டு அல்லாஹ்வை நோக்கி இரு கைகளையும் உயர்த்தி கண்ணீர் சிந்த என்னுடைய உம்மத், என்னுடைய உம்மத் என்று நெடுநேரம் அழுது கொண்டிருக்கிறார்கள். எதுக்கு ரசூலுல்லாஹ் அழுகுறாங்கன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். இருந்தாலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி என்னுடைய முகம்மது அழுகுகிறார், எதுக்காக அழுகுறீங்கன்னு போய் கேளுங்கன்றாங்க. ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்தை நினைத்து கவலைப்படுகிறேன் அப்படின்றாங்க. அதை போய் நேரா அல்லாஹ்ட்ட போய் சொல்றாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்றான், முகமது இடத்தில் சொல்வீராக, உன்னுடைய உம்மத்துடைய விஷயத்தில் நீ கவலைப்படக்கூடிய விதத்தில் நான் நடக்க மாட்டேன். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. உன்னுடைய உம்மத்துடைய விஷயத்தில் நீ கவலைப்படக்கூடிய விதத்தில் நான் நடக்க மாட்டேன், நீ திருப்தி கொள்ளக்கூடிய விதத்தில் நடந்து கொள்வேன் என்று நபியிடத்திலே போய் சொல்வீராக.
அப்ப இந்த தூதர் கடைசி நேரம் வரைக்கும் நம்மை குறித்து தான் கவலைப்பட்டார்கள். மக்காவில இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்த போது இஸ்லாத்தின் எதிரிகள் அவருடைய தலையை மண்ணள்ளி போட்டாங்க. இஸ்லாத்தின் எதிரிகள் காபாவில தொழுது கொண்டிருக்கும் போது சுஜூதுல நாட்டம் எடுக்கக்கூடிய ஒட்டகத்திலே கூட கழுத்தில் போட்டார்கள். அதே போல பாறாங்கல்லை தூக்கி வைத்து கழுத்தில் வைத்து கழுத்தை அவங்க தூக்க முடியல. அவருடைய அருமை மகள் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா கண்ணீர் சிந்துகிறார்கள். அப்போதும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யா அல்லாஹ், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னித்து விடுவாயாக அப்படின்னாங்க. அப்ப அப்படிப்பட்ட ரஹமத்துல் ஆலமீன் காபாவில் ஒரு முறை ரசூலுல்லாஹ் நின்று கொண்டிருக்கும் போது உக்பா இப்னு அபி முஈத் என்ன பண்றார், துண்டை போட்டு இருக்கிறான். ரசூலுல்லாஹ் முட்டுக்கால் இடறி கீழே விழுகிறார்கள். எதிரிகள் எல்லாம் கைகொட்டி சிரிக்கிறார்கள். அத்தனை சூழ்நிலையிலும் அல்லாஹ் தூதர் அமைதி காத்தார்கள். இந்த உம்மத்தை குறித்து கவலைப்பட்டார்கள். தாயிஃப்ல அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. சரி, மக்காவில் பக்கத்தான் இஸ்லாத்தை ஏத்துக்கல, தாயிஃபிலே போய் சொல்லுவோம் அப்படின்னு தாயிஃபிலே போய் சொல்ற போது அவருக்கு சொல்லடியும் கல்லடியும் தான் கிடைத்தது. அப்ப மலக்கு வந்து கேட்கிறார், இரண்டு மலைகளுக்கு மத்தியில் தாயிஃப் இருக்கிறது, இதை நசுக்கி விடுவான்னு கேட்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை ஒன்றுதான், நான் சபிப்பதற்காக அனுப்பப்பட்ட நபி அல்ல, நான் சபிப்பதற்காக அனுப்பப்பட்ட நபி அல்ல. நிச்சயமாக இந்த உம்மத்தில் பின்னர் கூட்டம் வரும், அவர்கள் இஸ்லாத்தை கடைபிடிப்பார்கள். அல்லாஹ்வுடைய ப்ராஃபஸி எந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய ப்ராஃபஸி எந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா, அந்த தாயிஃபிலிருந்து வந்த முகமது பின் காசிம் தான் இந்தியாவின் மீது படையெடுத்து இந்தியாவில் இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்தார். அதே போல உஹது போர்க்களத்தில் ஒரு பல் ஷஹீதாக்கப்பட்டது. ரசூலுல்லாஹ் வேதனை தாங்காமல் சொல்றாங்க, இந்த மக்கள் ஏன் என்னை சித்திரவதை செய்கிறார்கள், நான் நல்லதைத்தானே சொல்றேன் என்று சொன்ன போதும் தோழர்கள் சொன்னார்கள், இவர்கள் சபியுங்கள் நாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் துஆ கேட்கிறாங்க, யா இறைவா, இவர்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னிப்பாயாக. அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், ரஹமத்துல் ஆலமீன்றான், அகிலத்தில் அருட்கொடைங்கிறான். ஆனா இன்னைக்கு நம்மள்ட்ட அந்த பண்பு இருக்கிறதா? ஒரு கூட இருக்கக்கூடிய ஒரு சகோதரன் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்து விட்டால், ஒரு சின்ன சட்ட பிரச்சனை வந்துட்டா அவனை எதிரியாக பாவித்துக் கொண்டிருக்கிறோமே. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, முஸ்லிம்கள் ஒரு உடம்புக்கு ஒப்பானவர்கள். உடம்புல ஒரு பகுதிக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் உடம்பில் உள்ள எல்லா பகுதிகளும் அந்த பாதிப்புல பங்கு பெறுனாங்களே, அந்த சகோதரத்தை உணர்வு, அந்த ஒற்றுமை உணர்வு இன்னைக்கு நம்மிடத்தில் இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறை உஹது போர்க்களத்துல ஷஹீதுகளை பார்க்க போறாங்க. அந்த போய் துவா செய்யும் போது அழுகுறாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, எதுக்காக அழுகுறீங்க? என்னுடைய சகோதரர்கள் நினைத்து அழுகிறேன்றாங்க. அப்ப நாங்களா சகோதரர்கள் இல்லையான்றாங்க. நீங்களா என்னுடைய தோழர்கள், எனக்கு பின்னால் வருவார்கள் என்னுடைய சகோதரர்கள், அவர்கள் என்னை பார்க்காமலே ஈமான் கொள்வார்கள், அவர்களுக்காகத்தான் நான் துவா செய்கிறேன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதனால்தான் அல்லாஹ் இந்த தூதரை பற்றி சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, உங்களிலிருந்தே ஒரு தூதரை நாம் இறக்கினோம், நீங்கள் கஷ்டப்பட்டால் அது அவருக்கு வருத்தத்தை தருகிறது. அதை அல்லாஹ்வுடைய தூதரை வந்து ஒரு அருள் என்பதாக அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், சொல்லி காட்டுகிறான். நம்ம அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி வரைக்கும், அவங்களுடைய சக்கராத்துடைய நேரம் வரைக்கும், இறுதி மூச்சு வரைக்கும் இந்த உம்மத்தை குறித்து தான் கவலைப்பட்டார்கள், இந்த உம்மத்தை குறித்து தான் சங்கடப்பட்டார்கள். இந்த உம்மத்துக்கு நாளைக்கு மறுமையிலே ஷஃபாஅத்தை செய்யும் போது அந்த பரிந்துரைக்கு தகுதியானவர்களாக என்னுடைய உம்மத்து இருக்க வேண்டுமே என்று பயந்தார்கள். அதனால்தான் ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சஹாபாக்களும் எந்த அளவுக்கு குர்ஆனுடைய வாழ்க்கையை கட்டுப்பட்டாங்கன்னா, அவங்க வறுமையை நம்பினார்கள், மன்னரையுடைய வேதனையை நம்பினார்கள். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அதாவது சாத் பின் முஆத் அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, சாத் பின் முஆத் ரலியல்லாஹு தஆலா வந்து அதாவது இந்த ஹவுஸ் கோத்திரத்தினுடைய தலைவராக இருந்தாங்க. தலைவராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். வெறும் 7 வருஷம் தான் இஸ்லாத்தில் இருந்தாங்க. 7வது வருஷம் மூத்தாயிட்டாங்க. அவர்களுடைய மௌத்துக்காக அல்லாஹ்வுடைய அர்ஷு குலுங்கியது. உலகத்தில் யாருக்காகவும் இது பண்ணதில்லை, அல்லாஹ்வுடைய அர்ஷு குலுங்கியதில்லை. அல்லாஹ்வுடைய அர்ஷு குலுங்கியது. உலகத்தில் இதுவரைக்கும் இறக்கப்படாத 70,000 மலக்குகள் அவருக்காக இறக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சாதுக்கும் மன்னருடைய வேதனை இருக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்களும் நானும் எம்மாத்திரம். உலகத்துல பாவங்கள் செய்ய தலைப்படும் போது, அடுத்தவர்கள் மீது உரிமை மீது நிகழ்த்தும் போது ஒரு 5 நிமிஷம் மன்னரையுடைய வேதனையை நினைத்து பார்த்தோம் என்றால் அல்லாஹ் என்ன பண்ணுவான், பாவம் செய்யக்கூடிய எண்ணமே நமக்கு வராது. நம்ம ரமலானில் இருந்ததை போல 365 நாள் நம்மள இருக்க முடியும். எப்ப தெரியுமா? அது மன்னருடைய வேதனை நினைத்து பார்க்கும் போது மட்டும்தான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் தெளிவா சொல்றாங்க, நீங்க ஒரு உண்மையான முஸ்லீம் எப்ப தெரியுமா? உங்களுடைய நாவிலிருந்தும் உங்களுடைய கரத்திலிருந்தும் ஒரு முஸ்லீம் பாதுகாப்பு பெற வேண்டும். அப்போதுதான் நீங்க உண்மையான முஸ்லீம் என்று சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கு தேடி பார்க்கிறோம், உலகெங்கும் பார்க்கிறோம், உலகத்துல இந்தியாவுல தமிழ்நாட்டுல சகோதரத்தன்மை குன்றி போயிருக்கிறது. இஸ்லாத்தை சுற்றி ஏராளமான சதிவலைகள் பின்னப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நமக்கு சொந்தமான வக்பு சொத்துக்கள் நம்முடைய கண் முன்னாலே சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு வட இந்தியாவில் போனீங்கன்னா பெருநாள் தொழுகை தொழுவதற்கு, பெருநாள் தொழுகை நடத்துவதற்கு ஏராளமான தடைகள் விதிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நீங்க வந்து தினந்தோறும் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். இன்னைக்கு நாமெல்லாம் அப்படி நிம்மதியாக ஒரு குத்துபாவை நிகழ்த்திக் கொண்டிருக்கிறோம். இப்படி குத்துபாவை நிம்மதியாக உட்கார்ந்து கேட்பதற்கான பாக்கியம் நம்முடைய பலஸ்தீன குழந்தைகளுக்கு இல்லை. அங்க அந்த அளவுக்கு அல்லாஹ் வறுமையில குர்ஆன்ல சொல்றான், இந்த குழந்தை வறுமையில் எழுப்பப்படும் போது சொல்லுவா, எந்த குற்றத்திற்காக நான் கொல்லப்பட்டேன் என்று தெரியாமலே இருக்கக்கூடிய குழந்தைகள் இன்னைக்கு பலஸ்தீனத்தை என்ன பண்றாங்க, இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நமக்கு இவ்வளவு பிரச்சனை வந்த பிறகும் நம்ம ஒற்றுமைப்படணுமா? இவ்வளவு பிரச்சனை வந்த பிறகும் நமக்கு மத்தியில சகோதரத்தை வரலன்னா, இவ்வளவு பிரச்சனை வந்த பிறகும் நமக்கு மத்தியில ஒரு தலைமை கட்டுப்படக்கூடிய தன்மை வரவில்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதற்காகத்தான் அல்லாஹ் தூதர் கவலைப்பட்டார்கள், இதற்காகத்தான் கண்ணீர் சிந்தினார்கள்.
மறுமையில நான் சிபாரிசு செய்யும் போது அதற்கு தகுதியான மக்களாக என்னுடைய உம்மத் இருக்க வேண்டுமே என்று கவலைப்பட்டார்கள். நாம் அதற்கு தகுதியான மக்களாக மாற வேண்டும் என்றால் ஒரே ஒரு விஷயம், ரமலானில் என்னென்ன அமல்கள் செய்தோமோ அதை ரமலானுக்கு பின்னாலே தொடரணும். ரமலானில் மட்டும் தொழுகை இல்லை, ரமலான் அல்லாத காலங்களிலும் 5 வேளை தொழுகை நமக்கு கடமையாக இருக்கின்றன. 5 வேளை தொழுகை கடமையாவதற்கு முன்னாலேயே நபிமார்கள் தங்களுக்கு தஹஜ்ஜத்தை கடமையாக்கிக் கொண்டார்கள். முடிந்த தஹஜ்ஜத்தையும் சேர்த்து தொழக்கூடிய மக்களாக மாறுவோம். இந்த 30 நாட்கள் முடிந்து விட்டால் 6 நோன்பு இருக்கு, மாசத்துல 3 நாள் நோன்பு இருப்பதற்கு ரசூலுல்லாஹி சுன்னா நமக்கு கற்றுத் தருகிறது. அதே போல வாரத்தில் 2 நாட்கள் நீங்க நோன்பு இருக்கலாம். சதக்காவை 365 நாள் நம்ம கொடுக்கலாம். அவர் ரமலான்ல நம்ம என்னென்னலாம் செஞ்சோமோ அதை வந்து ரமலானுக்கு பின்னாலும் செய்யணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஸ்லீமுடைய விஷயத்துல சின்ன அமலை செஞ்சாலும் அதை தொடராக செய்யுங்கன்றாங்க. ரமலான்ல பழக்க மாதிரி செஞ்சுட்டு ரமலானுக்கு பிறகு அதுக்கு நேர் மாற்றமான நிலையை நாம் எடுத்தோம் என்றால் அல்லாஹ் நம்ம இந்த ரமலான் என்னவா இருந்துச்சு, நம்ம பயிற்சி கொடுக்கல. மற்ற பிற மத சொந்தங்கள் சபரிமலைக்கு போக 40 நாள் போவாங்க, போயிட்டு வந்த பிறகு அதுக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாம போயிடும். அந்த மாதிரியாக நம்முடைய ரமலான்கள் மாறிவிடக் கூடாது. இந்த ரமலான்ல அல்லாஹ் அந்த குர்ஆனின் மூலமாக நம்முடைய வணக்க வழிபாடுகளின் மூலமாக என்ன பக்குவத்தை நமக்கு கொடுத்தாரோ, எந்த தக்குவாவை யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் படைத்த ரப்புல் ஆலமீன் பார்த்துக் கொண்டிருக்கிறார் அச்ச உணர்வை எப்படி நோன்பு ஏற்படுத்தியதோ அதே அச்ச உணர்வை நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில் ஏற்படுத்துவோம். அப்படி நாம் ஏற்படுத்தினோம் என்றால் அல்லாஹ் தஆலா இந்த ரமலானை, இந்த நோன்புகளை நமக்கு பயனுள்ள நோன்புகளாக ஆக்குவான் என்று உங்களிடத்திலே வேண்டியவனாக நம்முடைய இந்த குத்பாவுக்கு பிறகு அதிகமாக இந்த பலஸ்தீன் மக்களுக்காக, காசா மக்களுக்காக, அந்த பிஞ்சு குழந்தைகளுக்காக, இன்றைக்கு நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சூழ்ச்சி வேலைகளை தகர்த்தெறியக்கூடிய வலிமை இந்திய முஸ்லீம்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு மத்தியில் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஓரணியில் நாம் சகோதரத்துவ உணர்வோடு நிற்க வேண்டும் என்பதற்காக அதிகமாக துஆ செய்யுங்கள் என்று உங்களை வேண்டியவனாக இதையெல்லாம் உங்களுக்கு சொன்னானோ முதலில் நான் அதை கடைபிடிக்கக்கூடியவனாகவும் அதை நீங்களும் கடைபிடிக்கக்கூடிய தன்மை படைத்தவர்களாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தவனாக இந்த குத்பாவுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் ரஹ்மானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.